ஊரே மணக்கிற முரல் மீன் குழம்பு எப்படி செய்யணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முரல் மீன் இல்லை மூக்கு மீன் இதை சொல்லுவாங்க. இதில் குழம்பு செஞ்சோன்னா மீன் குழம்பா இல்லை தேன் குழம்பான்னு சாப்பிட்றவங்க கண்டிப்பாக உங்களை கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ருசியான மீன் குழம்பாக இருக்கும். இது செய்யறதுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம், பழுத்த தக்காளி பழம் ரெண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் அதில் கலந்துட்டு கூடவே கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த புளிக்கரைசலை ஊற வச்சிடலாம். அடுத்தது அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, சோம்பு, கருவேப்பிலை விழுதியும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு ரொம்ப கம்மியான நேரம்தான் ஆகும். ஆனால் நம்ம இதை செஞ்சு எடுத்து வச்சோன்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் இதை வச்சு யூஸ் பண்ணலாம். ஒயிட் ரைஸ், idli, dosa எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், இதை ரெண்டுத்தையும் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க கொரகொரப்பான தக்காளி வெங்காய பேஸ்ட்டை இதில் சேர்த்துற போகிறோம். நல்லா வதக்கிடலாம். எண்ணெயில் இது நல்லா தெளிஞ்சு வர்ற அளவுக்கு, அதாவது இதோட பச்சை வாசனை போய் எண்ணெய் தனியாக இதுலேருந்து வெளியில் வர்ற அளவுக்கு வதக்கிக்க போகிறோம். அடுத்து கரைச்சி வச்சுருக்க புளி கரைச்சதில் இதில் மிக்ஸ் பண்ணிட போகிறோம். புளிக்கரைச்சலை ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏதாவது கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இதோட பச்சை வாசனை போய் குழம்பு நல்லா கொதித்து கெட்டியாகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து கெட்டியாகி எண்ணெய் தெளிவாகி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க முரல் மீன் துண்டுகளை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ த குழம்பு நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மேலே எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை இதில் சேர்த்துட போகிறோம். மீன் துண்டுகளை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மீன் குழம்பு கொதிச்சா போதும். குழம்புல நல்ல மீன் ஊறி அது நம்ம சாப்பிட்றப்போ நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்தோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அடுத்தது இதை நம்ம கருவேப்பிலை கொத்து கொஞ்சம் மேலே தூவி அப்படியே எடுத்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு எடுத்து வச்சிடலாம். மீன் குழம்பு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி செஞ்சிட்டோன்னா மீன் நல்லா ஊறி சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போது சுவையான முரல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் இந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு எல்லோரும் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. டேஸ்டியான இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.